சரி, அண்ணா வந்து கண்களை சரி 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 யோசிக்க சரி, இந்த களிகளை எப்படி வடிச்சு வடிச்சிருக்கேன். அஜித் சிட்டிசன் திரைப்படத்தில் வந்து சி அத்திப்பட்டி அப்படி
ஆதித்தமிழர்கள் அந்த நாட்கள்ல இருந்தே பரம்பரையா தமிழர்கள் குடியிருக்கிற இடம் தான்.
அந்த அந்த கொசலான மலை, அந்த முருகன் கோயில் தெரியுது இங்கிருந்து பார்க்கும்போது. அந்த பாருங்க, இந்த நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு, அண்ணனவே கிறிஸ்டோபர்.
கிறிஸ்டோபர்.
இன்றைக்கு என்னென்னு சொன்னால், உண்மையிலே இங்கே வந்து நான் இடத்துல நின்று நிறைய நேரம் கூடி போய் யோசிச்சு கொண்டே நின்று நான். இப்போ அண்ணா வந்து நிறைய வார்த்தைகளை சொன்னார். உண்மையிலேன்னா நாங்கள் அந்த ஒரு பிரதான வீதியிலிருந்து உள்ளபடியும் ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டருக்கிட்ட வந்து நாங்கள் இந்த அஜித் சிட்டிசன் திரைப்படத்தில் வந்து சி அத்திப்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னை பொறுத்தளவில் அப்படி தான் இருக்குது. ஆனால் இங்கே வந்து நல்ல பசுமையாக வந்து இயற்கையாக இருக்குது. நான் என்னடா அந்த இங்கே இருக்கிற அந்த கிராமங்களை நான் இழிவாக பேசணும் அப்படின்றதுக்காக வேண்டி பேசலை. என்னோட அவ்வளோ ஒரு வறுமை இப்போ பார்க்க வரும் கொஞ்சம் எனக்கு சொல்லும்போது இப்போ மேலே வந்து அப்படி புல்லரிக்குது. இந்த வார வழிப்பாதான் அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் வரைக்கும் எந்த விதமான வீடோ ஒன்றுமே இல்லை. ஃபுல்லாக வந்து வயல் காணிகளும் காடுகளும் தான். இந்த கிரவல் ரோட் மாதிரி தான். கிரவல் ரோட்டில் நாங்கள் வந்து இப்போ பைக்கில் அப்படியே ஓடி வந்து கொண்டு இருந்தோம் நாங்கள். அப்போ இந்த இடத்துல பேர் பார்த்தீங்கன்னா மட்டக்களப்புலாம் இருக்குது. மட்டக்களப்புலாம் இந்த இடங்கள் இருக்குது. நான் இதோட வந்து மூன்றாவது நான்காவது கிராமங்கள்னா இதே நிலைமையில பார்க்குறேன்னா எனக்கு என்ன பேசுறேன்னு சத்தியமாக தெரியல. இது இடம் வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் கொசலான மலை என்று சொல்கிறாங்க. கரடியனாறு கரடியங்குளம், கரடியனாறு கரடியங்குளம் என்று இந்த கொசலான மலை தொடர்பாக வந்து நீங்கள் இந்த போராட்டங்கள் சில இந்த செய்திகள்லாம் பார்த்துருப்பீங்க.
கரடியன் குளம்.
சில மாதங்களுக்கு முன்னாடி இப்போ அடிக்கடி வந்து நடக்கிறது ஏன்னா அஞ்சல குசலான மலை பிரச்சனை ஒன்று போய்கொண்டிருந்தது.
ஓ ஓ
சரி, அது ஒரு பக்கம் இருக்குது. நாங்கள் ஒரு குடும்பத்தை சந்திக்கிறதுக்காக வந்து நாங்கள் ஆனால் நாங்கள் இந்த குடும்பத்தை வந்து எங்களை வந்து அடையாளம் காட்டுறது அண்ணா தான். அண்ணாவுக்கு மிச்சம் நன்றிகள். அதோட இப்போ அந்த குடும்பம் சார்ந்த இன்னும் ஒரு அக்கா வந்து அவரோட உறவுகள் என்னென்னு தெரியல, அவங்களும் வந்து வாட்ஸ்அப்பில் எனக்கு இவங்களுடைய ஃபோட்டோ அனுப்பியிருந்தாங்க.
ஓ
ஆனால் நாங்கள் இவங்களை வந்து இப்போ பார்க்க வந்திருக்கின்றோம். இவங்களுடைய நிலைமை தான் வந்து இந்த பகுதியில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து இருக்குது. இப்போ அதை பற்றி இப்போ இந்த இடத்தை சம்பந்தமான விடயங்களை பற்றி இப்போ அண்ணாவே சொல்கிறாருன்னா இல்லை. என்னென்னு சொன்னால் இப்போ இப்போ வரும்போது தான் வந்து எங்களுக்கு தெரியும். எங்களுக்கே வந்து அப்படி ஒரு மாதிரியாக இருக்குது. அண்ணா சொல்லும்போது உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் தெரியும். அப்படியே வந்து அண்ணாவோட பேசுறதுக்கு முன்னாடி இங்கே நின்று பாருங்க. நாங்கள் இந்த ஒரு வீதி ஓரமாக ஒரு வேப்ப மர இணலில் வந்து நின்று பேசி கொண்டிருக்கோம். அவங்களுடைய வீடு இந்த அந்த பக்கமாக இருக்குது. ஜூம் பண்ணி காட்டுங்க பாருங்க. ஃபுல்லாக வந்து அந்த களியால் வந்து கட்டிக்காங்க. களின்னு சொன்னால் இந்த மாட்டு சாணத்தால் வந்து பூசி மண் வீடு மாதிரி மேலே தகரத்தை அடித்து தகரத்துக்கு மேலே கம்புகள்லாம் போட்டு இந்த குடியில இருந்து கொண்டிருக்காங்க. இப்போ இப்படி வந்து ஒரு மாட்டு கொட்டில் கூட இப்படி அடிக்க மாட்டாங்க. என்னென்னா இப்போ மாடு வளர்க்குறதுக்கு கூட ஒரு நல்ல கொட்டில் அடிப்பாங்க.
நிச்சயமா.
இதான் உண்மை. சரி அண்ணா வணக்கம். என்னென்னு சொன்னோன்னா இந்த இந்த இடத்த பற்றி என்ன இங்கே வாழக்கூடிய கிர மக்களை பற்றி கொஞ்சம் பேசுங்களேன்.
இந்த கிராமம் வந்து பிரதான் பதுளை வீதி, அதாவது மட்டக்களப்பு மாவட்டம் செங்கலடி பிரதேச சபைக்கு உட்பட்டு பதுளை வீதிக்கு பதுளை வீதியிலிருந்து அஞ்சு ஆறு கிலோமீட்டர் உள்பக்கத்தில் இருக்குது.
ம். ம்.
இந்த கிராமத்தில் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் இருநூறு குடும்பங்கள் இருநூறு குடும்பங்கள் சாரி அறுபத்தி அஞ்சு குடும்பங்கள் இருக்கிறாங்க.
ஆ. ஆ.
அறுபத்தஞ்சு குடும்பங்கள் மொத்த குடும்பங்கள் இருக்கிறாங்க. மிகவும் வறுமைப்பட்ட கிராமம்.
ம்.
அதாவது மட்டக்களப்பு மாவட்டம் செங்கலடி பிரதேச சபையிலேயே மிக அதிகமாக வறுமை கோட்டுக்கு உட்பட்ட கிராமமாக முத்திரை குத்தப்பட்ட ஒரு கிராமம் என்று கூட சொல்ல முடியும்.
ம்.
இது வந்து கல்வி, கலாச்சாரம் மற்றும் பொருளாதாரம் எல்லா சூழ்நிலையிலுமே பின்தங்கப்பட்ட ஒரு கிராமம், வளர்ச்சியற்ற ஒரு கிராமம்.
ம்.
ஆனாலும் மக்கள் ஓரளவுக்கு முன்னேறி வருவதற்கு அவங்க முயற்சி செஞ்சாலும் ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய ஒரு கஷ்டப்பட்டு மேலே வரக்கூடிய சூழ்நிலை.
ம்.
அவங்களுக்கு ஒரு தானாக ஒரு வீட்டை அமைத்து கொள்றதுக்கோ அல்லது ஒரு மலசல கூடத்தை அமைச்சு கொள்றதுக்கோ தங்களுடைய சுய காரியத்தை சந்திக்கிறதுக்கோ ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ இந்த வீடியோவை பார்க்குற ஜனங்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும், இந்த கரடியன் குளத்தை குறித்த அறிந்தவர்களுக்கு தெரியும்.
ஆ.
நான் மிக பெரிதான காரியங்களை நான் சொல்ல விரும்பலை, ஏன்னா அதை அவங்களுடைய கலாச்சார பின்னணியுடைய காரியமாக இருக்கிறபடினால அவர் அவர்கள் உயர்தரமான மக்கள்.
ஆ.
ஆனாலும் அவருடைய தா அந்த தாழ்த்தப்பட்ட சூழ்நிலை அல்லது அவருடைய பொருளாதார நிலைமை நிமித்தமாக அவர்கள் கஷ்டத்தின் மத்தியிலே அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ம்.
ஆனால் இப்படியான மக்களுக்கு வந்து நாங்கள் தேடி சென்று உதவியை பெற்றுக் கொடுப்பது மிக முக்கியம் என்று சொல்லி நான் கருதுகிறேன்.
ம். ஓ, உண்மையிலே நினைக்கும் போது அப்படி இருக்குது.
ஆமாம்.
சரி, நான் உள்ள போய் பார்ப்போம், என்ன உள்ளே போய் பேசுவோம்.
அப்போ
அப்படி நாங்கள் அந்த போகிறோம் பாருங்க. இந்த இடங்களையெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஃபுல்லாக அங்கால பக்கம் ஒரு ரெண்டு மூணு வீடு கொடுத்தாங்க, அது அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த பாருங்க இந்த போகிறோம்.
இப்போ வந்து என்னண்டா சௌரன், இங்கே வந்து இப்போ வீட்டு திட்டங்கள்லாம் நிறுத்திட்டாங்க.
ம்.
இப்போ ஏற்கனவே இருந்த அரசாங்கங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வீட்டு திட்டங்களை ஏற்படுத்தி கொடுத்தாலும் இப்போ ஒரு கொஞ்ச காலமாக வந்து எந்த ஒரு வீட்டு திட்டமும் ஏற்படுத்தி யாருக்கும் வீடு கட்டுற சூழ்நிலை இல்லை.
ம்.
இப்போ அதால் மக்கள் ரொம்பவும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க
ம். ம்.
அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு.
சரி, நாங்கள் அப்படி போகிறோம். இந்த பாருங்க இந்த இடங்களை. இந்த பக்கமாக ஃபுல்லாக வந்து வயல்காணிகள் வளைச்சி ஃபுல்லாக வந்து காடு, ஒரு அரவம் மாதிரி இந்த வழி இருக்குது. இந்த வழியால் நாங்கள் இந்த பக்கம் போய் கொண்டிருக்கிறோம். போயிட்டு அங்கே இருங்க, அந்த பக்கமாக இருக்குது அந்த வீடு. என்ன இடண்டாப்பா இது. அந்த பக்கம் ஃபுல்லாக வந்து மலைத்தொடர்கள், மலைகள் இருக்குது. இப்போ அங்கேருந்து பார்க்கும்போது அந்த மலை தெரியுதான்னு தெரியல எனக்கு. கொசலான மலைன்னு சொல்கிற அங்கே வந்து இந்த முருகன் கோயில் கூட இருக்குது. கண்டிப்பாக அதையும் வந்து நான் இன்னும் ஒரு நாளில் ஒரு நாள் காட்டிக்கொள்வேன். இடத்தை பார்த்தாலே அவ்வளோ பயங்கரமாக இருக்கு. தனி எப்படிறாப்பா அந்த இடத்துல இருக்காங்க. இங்கே பாருங்க, இடத்தை நின்று இந்த வீடியோவில் காட்டுங்க. இந்த அக்காவங்க இந்த அண்ணாவங்க இந்த இருக்கிற வீடு இங்கே பாருங்க இப்படி இருக்கேன்ட்டு. இதை பார்த்தா இவங்களோட வந்து பேச வேண்டிய ஒரு அவசியமே இல்லை.
இங்கே பாருங்க, இந்த வீடு கீழே வந்து இந்த வரிச்சி கம்பு, இந்த காட்டில் கிடைக்கக்கூடிய அந்த வரிச்சி கம்பு எடுத்து அந்த களியை வந்து அடைச்சி தான் இதை வந்து கட்டியிருக்காங்க. இந்த இந்த இடத்துல வந்து எத்தனை பேர் இருக்காங்க?
நாலு வருஷம் சார். நாலு வருஷம்.
நாலு வருஷமா இருக்காங்க. இதில் எத்தனை பேர் இருக்காங்க?
இதில் வந்து மூன்று நாலு பேர் அவங்க அம்மா நிற்கிறாங்க இப்போ.
இருக்காங்க.
ம்.
அவங்களுடைய வந்து பேசிக்கொள்வோம். சரி, ஓகே தம்பி, அண்ணா வந்து தெரியல. வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
நான் கிருஷாந்தன்.
கிருஷாந்தன்.
ஓ, எனக்கு இருபத்தொம்பது.
எத்தனை வயசு உங்களுக்கு? இருபத்தி ஒன்பதா?
ஓ,
ஆ, இருபத்தொம்பது அண்ணா தான். தங்கச்சியோட பேர் என்ன?
விஜிதா.
விஜிதா. எத்தனை வயசு உங்களுக்கு?
இருபத்தேழு.
அறுபத்தேழு. அக்கா. ஓகேக்கா. என்னென்னு சொன்னால் அண்ணா, இப்போ நாங்கள் இந்த வீடியோ எடுத்து இப்போ ஃபேஸ்புக், யூடியூப், இப்போ அடுத்து டிக்டாக் போன்ற அந்த வலைத்தளங்களில் பதிவிடுவோம். உங்களுக்கு பிரச்சனை இல்லையா? உதவி கேட்டு பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை எங்களுக்கு. ஓ,
நீங்கள் இந்த இடத்துல அண்ணா எத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் வாழ்ந்துட்டு வரீங்க?
நான் நாலு வருஷம் இருக்கேன்.
நாலு வருஷம்.
ஓ, அதுக்கு முன்னுக்கு நாங்கள் பயிர் நாட்டினோம்.
அதுக்கு முன்னுக்கு எங்கே?
அண்ணா இடத்துல வீடு கட்டினோம். அந்த இடத்துல ஓ வீடு கட்டி அவடத்த தண்ணி வர தொடங்கி, இங்கே இருந்து தண்ணி வீட்டுக்கு வர தொடங்குது.
ஆ இடத்துல ஆ
அமர அவடத்தை கட்டினாங்க.
இடத்த நீங்க இல்லை, நாங்கள் கேட்குறேன்னு சொன்னால் இப்போ இந்த காணி இந்த இடத்துல வந்து நீங்கள் எத்தனை வருடங்களா இருந்துட்டு வரீங்க?
ஓ, இந்த இந்த வயசை பார்த்தா இருந்து ஓ எங்களோட தாத்தாக்கள் இருக்கக்குள்ள தான் இருந்தாங்க இங்கே.
ஆ அந்நேரம் இருந்து ஆதி காலமாக தொட்டு ஆ இங்கே இருந்துட்டு வரீங்க.
ஓ ஓ
ஆ ஆ என்ன உங்களோட பிரதானமான தொழில் என்ன?
கூலி தொழில் தான்.
கோழி தொழில். என்ன வேலை செய்வீங்க?
விவசாய வெள்ளாம் வெள்ளாம் சீராக்களுக்கு உரம் மாதிரி உரம் எண்ணெய் அடித்து கொடுக்குற அந்த வேலை தான்.
ஆ ம் அந்த வேலை.
ஓ,
சரி சரி. இப்போ ஒரு நாளைக்கு வந்து உங்களுக்கு சாதாரண எவ்வளோ சம்பளம் கிடைக்கும்?
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா தருவாங்க. ஓ, சில பேர் ரெண்டாயிரம் ரூபா தருவாங்க.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா. ம் ஆ என்னண்டா இந்த நான் கேட்குறேன்னு சாப்பாடு வச்சுக்கொள்ளாங்க.
இது
இப்போ நீங்கள் வந்து இந்த இதை கட்டி கொண்டு நிற்கிங்க, பெட்ஷீட் தானே?
ஓ வச்சு
பெட்ஷீட். இப்போ உடுப்புகள் எல்லாம் என்ன கஷ்டமா வாங்குறது?
வாங்குற கஷ்டம்தான்.
ஆ
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு உழைச்சி சாமான் வாங்கணும், கொடுப்போம், கஷ்டமாக தான் இருக்கு.
ஆ ஆ சரி. எனக்கு என்ன பேசுறேன்னு தெரியல வார்த்தையில. எவ்வளோ ஒரு அறியாமாங்கடாப்பா. உங்களுக்கு தம்பி ஏதாவது உதவி செய்யணும்னு சொன்னா பார்த்து கொண்டு உறவுகள் உங்களுக்கு எப்படி அவங்க உதவி செய்யணும்? நீங்கள் என்ன எதிர்பார்க்கீங்க?
எங்களுக்கு எங்களுக்கு ஒரு இருக்கிறது ஒரு வீடு ஒன்று வேணும்.
ம்
எனக்கு ஒரு மகன் இருக்காரு. மழை காலத்தில் இருக்கலாய் அங்கால பின்னுக்கெல்லாம் சுவர் கரைஞ்சி போயிருக்கு.
ம் ஆ டவுலி. உங்களோட வாழ்வாதாரமாக ஏதாவது உண்டு? இப்போ நீங்கள் கோழி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, மாடு அப்படி நான் செய்கிறீங்களா ஏதாவது சொந்தமாக?
இல்லை அப்படி சரி இல்லை
ஒன்றும் இல்லை. சரி அண்ணா, கொஞ்சம் நில்லுங்க, அக்காவோட கொஞ்சம் பேசுவோமா?
சரி.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
என்ன சொன்னாக்கா, இப்போ உங்களோட வாழ்க்கை இப்போ என்னடா, நீங்கள் ஒரு குடும்ப தலைவி என்ன, உங்களுக்கு தான் வந்து நிறைய விஷயங்கள் தெரியும். உங்களோட வாழ்க்கை என்ன மாதிரி எப்படி போய் கொண்டிருக்குது?
கஷ்டம்தான், சாப்பாட்டு பிரச்சனை.
ஆ வெண்டை சமைச்சிங்களா?
இன்றைக்கு சமைக்கலை, காலையில் சாப்பிட்டது. கடினத்துக்கு தம்பிக்கு மருந்து எடுத்தேன்.
ஆ அப்போ அண்டை கண்டை குளிச்சு தான் அண்டை கண்டை குளிச்சு சாப்பாடு. இப்போ கையில் காசுலாம் ஒன்றுமே இல்லை.
இல்லை,
கடவுளே. அப்போ சாப்பாட்டுக்கு என்ன செய்ய போறீங்க? சின்ன பிள்ளைகள்லாம் நிற்கிது.
கஷ்டம்தான்.
என்ன சொன்னா உங்களுக்கு எத்தனை பிள்ளைகளக்கா?
ஒரு
ஒரு பாவா. ஒரு பிள்ளை வந்து அக்காவுக்கு இருக்குது. அந்த பிள்ளைய வந்து அந்த அக்காவினுடைய அம்மா வந்து அந்த ஓரமாக வச்சு கொண்டு இருக்காங்க, வீடியோவில் காட்டக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி சின்ன பிள்ளைகளை. அப்போ சின்ன பிள்ளைகளை இருக்குது பாருங்க, சாப்பிடக்கூட இல்லை. என்னடா இப்போ நீங்கள் வீட்டோட இருந்தாக்கா இந்த இதில் ஏதாவது வாழ்வாரமா தொழில் ஒன்றும் செய்யலாதாக்கா?
சரி, தண்ணி பிரச்சனையால் ஒன்றும் செஞ்சு கொள்ளலாமல் இருக்கு.
ஏனாக்கா தண்ணி பிரச்சனை? பக்கத்தில் ஃபுல்லாக தண்ணி தானே?
தண்ணி இருந்தாலும் இது மோட்டர்கள் ஒன்றும் இல்லாமல்.
ஆ மோட்டர் இல்லை. ஆ ஏற்றுறதுக்கு. ஆ
கரண்ட் வசதி, மின்சாரம் உப்பில்லாமல்
மின்சாரமே இல்லை இருக்காங்க. இப்போ இந்தியாவில் மின்சார வசதி இல்லை. இந்த அருகே தானே?
அங்கிருந்து இவங்களுக்கு கரண்ட் எடுக்கக்கூடிய கூடிய பொருளாதாரம்.
ஆ சப்ளை இல்லை. ஆ சரி சரி.
விளக்கு தான் வைக்கிறது.
ஆ விளக்கு தான்.
ஒருத்தர் இந்தால இதால் வார யானை இதால் வார அந்த இதால் கட்டி ட்ரோன் அதில் வந்த சத்தம் கேட்கும்.
ஆ ஆ ம் என்னென்னு சொன்னால் இப்போ இந்த வீட்டை பார்த்தாலே இவங்கள்ட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க அந்த கஷ்டங்கள் நிலைமையில் உங்களுக்கு விள விளங்கியிருக்கும். இருந்தாலும் இது ஒரு களி வீடு. அவரை உள்ளுக்குள்ளே போய் காட்டுறேன் பாருங்க இவங்களுடைய நிலைமை. அண்ணா வாங்கல இங்க பாருங்க. இதுவும் வந்து இப்போ இந்த வீடு அண்ணா கட்டி போய் எவ்வளோ காலம்?
நாலு வருஷத்துக்கு கூட இப்படி ஆயிடுச்சு.
நாலு நாலு வருஷம் கூடி இப்போ இதே நிலைமை இருக்கு. இந்த களி வந்து இப்போ களி திரும்ப நீங்கள் அடிச்சினீங்களா?
அது திருப்பி அடிச்சு ஓ மழை பெஞ்சு கரைஞ்சி விழுந்து திருப்பி வச்சுனாங்க.
திரும்ப களி அடிச்சு இந்த களி.
ஓ
ம் பாருங்க என்ன நிலைமைண்டி. பா ஃபுல்லாக வந்து களியால் ஊசிட்டிருக்குது. இந்த களியெல்லாம் எப்படி வடிச்சு வடிச்சிருக்கேன். என்னன்னு சொன்னால் நிறைய இடங்களை நாங்கள் போகும்போதே முதல் கட்டமாக வந்து கையில் காசு கொடுத்து விட்டு போகிறேன்னா சரியான கவலையாக இருக்கேன். நான் எந்த விதமான ஏற்பாடும் இல்லாமல் வந்தது இதை நினைக்கக்குள்ள இன்றைக்கு நான் ஒரு இதெல்லாம் போகிறேன்னா. நேற்று நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, அண்ணாவோட வந்து நாங்கள் கடினத்தில் இன்னொரு ஒரு குடும்பத்தை சந்திக்க போயிருந்தோம். என்னென்னா எதிர்ச்சியாக தான் வந்து நாங்கள் அந்த குடும்பத்தை சந்திக்க. இப்போ அங்கே வந்த இடத்துல வந்து இப்போ அண்ணாங்க வந்து இப்போ இங்கே போவோம் தம்பி அப்படியே கூட்டிகிட்டு வந்தவர். ஆனால் இதுக்கு முதல்ல வந்து இந்த அக்காவங்க வந்து ஆறு ரிலேட்டிவ் முறை நினைக்கிறேன் போட்டோ பிடிச்சி அனுப்பியிருந்தாங்க. எனக்கு இந்த இடம் தெரியாது, எங்கே இருக்கணுமே தெரியாது. இப்போ கரடி கரடி கொஞ்ச நாள் நம்ம என்னக்குள்ள நான் நினைச்சேன், நான் இப்போ கடும் போடுற பகுதி சிங்கள ஏரியா அந்த பகுதி அப்படி தான் நினைச்சேன் நான். இப்போ கொஞ்ச நாள்ன்றது சிங்கள பேர் மாதிரி தானே, எனக்கு இந்த இடத்த தெரியாது. இப்போ வரும்போது தான்
இது ஆதி தமிழர்களுடைய குடியிருப்பு தான் இது.
என்ன எப்படி இது ஆ
ஆதி தமிழருடைய குடியிருப்பு. ஆமா, ஆதித்தமிழர்கள் அந்த நாட்கள்ல இருந்தே பரம்பரையா தமிழர்கள் குடியிருக்கிற இடம் தான் இது.
இது ம்.
ஓ,
சரி, நம்ம போவோம் இந்த இடத்துல இருந்து. எனக்கு என்ன உண்மையிலேயே இந்த ஒரு மாதிரியா இருக்குது மனங்க இல்லைன்னு சொன்னா அக்கா, நான் திடீர்னு வந்திருந்தோம், இப்போ ஒன்று நினைச்சு கொள்ளாதீங்க. இப்போ அடுத்த கட்டமாக கண்டிப்பாக நாங்கள் வரும்போது எங்களால் முடிஞ்சதை செய்கிறோம். சரியா? ஒன்றும் யோசிக்காதீங்க.
சரி சரி.
சரியா? நீங்கள் வேறு ஏதாவது பேச விரும்புறீங்களா?
எங்களுக்கு இந்த வீடை தான் கொஞ்சம் கட்டித்தரணும்.
ம்
சின்ன பாபா ஒரு ஆள் இருக்கு, அவருக்கு சுகம் இல்லை, எந்த நாளும் காய்ச்சல் காய்ச்சலாக இருக்காரு.
ம் ம்
வீடும் கரண்டும் தான் காணும். இந்த ஜான பிரச்சனை சில கூடயா.
ஆ அந்த அண்ணா வந்து திடீர்னு இந்த கைக்குள்ளே வந்து இந்த காசை வச்சிருக்காங்க, கொடுக்கட்டாமன்னு சொல்லி. நன்றி அண்ணா. இப்போ என்னென்னா உண்மையில் இப்படியான உறவுகள் இருக்கிறது எனக்கு சரி ஒரு மாதிரியா இருக்கு அண்ணா. இந்த தங்கச்சி இதை வச்சுக்கொள்ளுங்க சரியா? இதை தம்பி வச்சுக்கொள்ளுங்க, அண்ணா வச்சுக்கொள்ளுங்க சரியா? இன்றைக்கு சாப்பிடுங்க வேண்டியதாக. சரியாக்கா, நாங்கள் போயிட்டு வரோமாக்கா. நான் இதுக்கு மேலே பேச விரும்பலை, ஒன்றும் எனக்கு பேச வார்த்தை இல்லை வரல. போயிட்டு வரோம். அம்மா எங்கே நிற்காங்க? அம்மா கொஞ்சம் அம்மாவோட கொஞ்சம் பேசி நீங்கள் பிள்ளைய கொஞ்சம் வச்சுக்கொள்ளுங்களேன். வாங்க அம்மா. இங்க. வணக்கம் அம்மா. இல்லைங்க. அம்மாவோட பேர் என்னம்மா?
நல்லம்மா.
நல்லம்மா.
ஓ, அவர் இறந்துட்டாரு.
உங்களோட கணவர் இறந்து எவ்வளோ காலம்?
அவர் இறந்த இந்த மஞ்சள் மஞ்சள் துண்டு அந்த.
ஆ, மஞ்சள் அந்த அந்த யுத்த கால பிரச்சனைக்குள்ளே இறந்துட்டாங்க.
ஓ ஓ ஓ ஓ
ஆ, உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு ஆறு பேர், ஆறும் கல்யாணம் கட்டிட்டு.
கல்யாணம் கட்டிட்டாங்க.
ஓ, மூணு பேரும் கல்யாணம் கட்டிட்டாங்க.
இப்போ அவங்க எங்கே இருக்காங்க? இந்த இடத்துல தானே இருக்காங்க?
இந்த இடத்துல இவ மட்டும் இருக்கியாவோ, புத்தூர்ல இருக்கி, திருவண்ணாமலையில் இருக்கி, ஓ, சித்தாண்டிலே இருக்கி.
ஆ ஆ இருக்காங்க.
ஓ
நீங்கள் வந்து உங்களோட இருந்து கொண்டிருக்கீங்க.
ஓ, இங்கே வந்திருக்கேன் பிள்ளையோட.
ம், காலையில் சாப்பிட்டீங்களா?
ஓ, சாப்பிட்டோம்.
சாப்பிட என்ன சாப்பிட்டீங்க?
சோறு சாப்பிட்டு போனோம்.
கறி.
கறி உருளைக்கிழங்கு.
ஆ, என்னென்ன இப்போ இவங்களுக்கு ஏதாவது உங்களோட மகளாக்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னா என்ன உதவி செய்யணும்? இப்போ நீங்கள் ஒரு எதிர்பார்ப்பு பண்ணுறீங்க, வீடு தான் வேணும்.
வீடு தான் உதவி செய்யணும். ஓ, வீடு தொழிலும் பார்க்கத்தான் நான்.
அப்போ உங்களுக்கு தொழிலுக்கு உண்டு. ம்
தொழிலும் இல்லை ஆக்களுக்கு, தொழில் உதவி செய்யத்தான் வேணும்.
ஆ ம்
ஓ, கரண்டும் இல்லை அதுகளுக்கு, கரண்ட் வசதி இல்லை, ஒன்றும் இல்லை, அப்படி இருக்குது.
ஆ ம் ம் சரி அம்மா, நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ ஆ.
அடுத்த வரும்போது சந்திப்போம் சரியா? வாங்க, நான் போயிட்டு வரோம். என்ன வாங்க. சரி, யோசிக்காதீங்க சரியா?
ம் சரி.
அடுத்த நேரம் நாங்கள் உடுப்பு வாங்குறதுக்குரிய ஒரு ஏற்பாடுடைய மாறும் சரியா?
ம்
திடீர்னு வந்திருந்தோம், ஒன்றும் செஞ்சு கொள்ள இல்லாத அடுத்த நேரம் மாறும் சரியா?
ம்
குடும்பத்தை பார்த்து கொள்ளுங்க உங்களால் முடிஞ்சது.
சரி.
இப்போ எங்களுக்கு இப்போ தெரியப்படுத்தின அண்ணாவுக்கு மிச்சம் நன்றி இல்லைண்ணா. இந்த அப்படி ஒரு குடும்பம் நான் எதிர்பார்க்கவே இல்லைண்ணா. நான் நிறைய இடங்களுக்கு போயிருக்கேன். அதனால வந்து இதே நிலைமை தானே எல்லாருக்கும் அப்படின்ற மாதிரி எங்களை நான் இங்கே நேரடியாக வரும்போதுனா அது இன்னும் வித்தியாசமாக இருக்குது.
இவர்கிட்ட எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை,
ஆ
குடிப்பழக்கம் கிடையாது, எந்த போதைப் பொருளும் பாவிக்க மாட்டார்.
ம் ஆ
தொழில், வீடு,
வேற இப்படி
எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது.
ம்
வெத்தலை சாப்பிட்றது, குடிக்கிற எல்லாம் பழக்கம்லாம் கிடையாது நான் அறிஞ்ச வகையில்.
ஆ ம் சரி, அண்ணாவுக்கு வந்து கண்களை சரி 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 யோசிக்காங்க சரியா? நாங்கள் அடுத்த ரொம்ப ஆரம்பி சரியா?
சரி.
நீங்கள் யோசிக்காதீங்க. தொழிலுக்கான ஏற்பாடு என்ன எதாவது நான் செய்வோமா சரியா? சரி, நாங்கள் ஓகே இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறோம். கண்டிப்பாக வந்து உறவுகளே இந்த வீடியோவை எவ்வளவுக்கு பகிர முடியுமோ அவ்வளவுக்கு பகிருங்க. ஏன்னா பகிர்வது மூலமாக நாங்கள் இதை வார்த்தை சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னு சொன்னால், பகிர்வது மூலமாக அந்த உதவி செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த வீடியோ சென்று அவங்க வந்து உதவி செய்யக்கூடியவங்க உதவி செய்வாங்க. உங்களால் உதவி செய்ய முடியலைன்னா கூட பரவாயில்ல, இந்த ஒரு சப்போர்ட்டை வழங்குங்க. அடுத்தது இந்த உதவி செய்யக்கூடிய நபர்களும் கண்டிப்பாக வந்து உதவிகள் கொஞ்சம் விரைந்து செய்யுங்க. ஒரு முக்கியமான ஒரு அவசரமான உதவி இது நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இதோட முடிவு வேணும்னா சரி ஓகே, நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். பாய். அப்படி பாருங்க, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொண்டு அப்படி நின்றுனாங்க. இங்கேருந்து பார்க்கும்போது அந்த அந்த கொசலான மலை, அந்த முருகன் கோயில் தெரியுது. இங்கேருந்து பார்க்கும்போது அந்த பாருங்க, அந்த தெரியுதா அது அந்த கட்டடங்கள் வெள்ளை கலர் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. அது எல்லாமே வந்து முருகன் கோயில் தான். உண்மையிலே இடத்த வந்து இவங்க இப்படி வாழ்றாங்கன்னு நினைக்கும் போது அவ்வளோ ஒரு கவலையாக இருக்குது எனக்கு. அதோட என்னென்னு சொன்னால், இங்கே இருந்து நான் சொல்லியிருந்தேன் ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் கிட்ட இவங்க வந்து டவுனுக்கு போகணுமெண்டு. இப்போ இந்த அண்ணா வந்து இந்த சைக்கிளை தம் வந்து இது வரைக்கும் பயன்படுத்தி வந்திருக்கின்றார். இந்த சைக்கிளும் வந்து உடைஞ்சிட்டுது. இன்றைக்கு வந்து அந்த அக்கா வந்து அந்த பிள்ளையை வந்து வைத்தியசாலையை கொண்டு போயிருக்காங்க. இங்கே இருந்து பாருங்க, ஏழு கிலோமீட்டர் நடந்து டவுனுக்கு போயிட்டு டவுனில் நின்று தான் அங்கேருந்து வாகனம் பிடிச்சி போய்க்காங்க. இந்த சைக்கிளுக்கு வந்து என்ன பிரச்சனைண்ணா?
இது இது கிரிசி வைக்கணும், மர கம்பியல் மாற்றணும்.
ம்
போலே செட் அப்படியே மாற்றும்
ஓ, இந்த செட்டு செட்டெல்லாம் ஆடுது அது.
இங்கே பாருங்க, இப்போ இந்த சைக்கிள் வந்து கட்டாயம் இங்கே வந்து முக்கியமாக உங்களுக்கு தேவை சைக்கிள்.
ஓ, சை நான் தூரம் கூடானே, அதுதான்
ஓ, இப்போ சைக்கிள் எனக்கு ரெண்டு எவ்வளோ வரும்?
சைக்கிள் எனக்குண்டா எவ்வளோ வருதுன்னு தெரியாது.
ம் ஓ ம் சரி அண்ணா, ஓகே, நாங்கள் போயிட்டு வரோம்.
தொழிலுக்கு மேலே தானே போகிறது.
எங்களை முடிஞ்ச கண்டிப்பாக செய்கிறோம் சரியா?
சரி சரி.
பாப்போம். இந்த இருக்கு பாருங்க புத்து. இந்த புத்துல இருந்து வந்து இந்த தம்பி அவங்க களி எடுத்திருக்காங்க. இந்த இந்த இடத்த வெட்டி இந்த இடத்த களி எடுத்து தான் இந்த வீட்டை அவங்க கட்டிக்காங்க. இந்த இந்த பாருங்க, இது வந்து பாம்பு புத்து. இதெல்லாம் வந்து அந்த ஓட்டைகள். இடத்த பாருங்க எப்படி இருக்குன்னு பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு கவலையாக இருக்குது. எல்லாமே வந்து உங்களோட கையில் தான் உறவுகள் இருக்குது. கண்டிப்பாக அவங்கள வந்து கைவிட்டுறாதீங்க. இவங்களை வந்து நம்ம தான் வந்து கரை சேர்க்கணும் எப்படியாவது.